Meenakshi Sundaram.
நீ கொடுக்குற பில்டப்பை பார்த்தா என்ன கேட்க போறேன்னு கெஸ் பண்ணிட்டேன்.
ஓ, கெஸ் பண்ணிட்டியா?
ம், உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதா?
அப்ப நான் என்ன கேட்க போறேன்னு சொல்லு பாப்போம்.
உன் அண்ணன் பை பர்த்டே போக வேண்டாம், நீ ஏன் கூட கிளம்பி வான்னு சொல்ல போற, அதானே?
தப்பு.
தப்பா? அப்ப வேற என்ன நினைச்ச?
உன் அண்ணன் பையன் பர்த்டேக்கு என்னையும் உன் கூட உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்ல வந்தேன்.
வீட்டுக்கா?
என்ன ஷாக்கு, இந்த ட்விஸ்ட எதிர்பார்க்கலல்ல?
இல்ல, அப்படி இல்ல.
அப்போ உங்க வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போறியா? அருள், என்னைக்கா இருந்தாலும் நான் உங்க வீட்டுக்கு வரப்போற மருமக தானே, சோ எனக்கே கூட்டிட்டு போ. உன் ஃபேமிலியில இருக்கிறவங்கள நீ இது வரைக்கும் போன்ல தான் காமிச்சிருக்க, என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இன்ட்ரோ கொடுக்கலாம்ல. என்னடா யோசனை, கூட்டிட்டு போக போறியா இல்லையா? இன்னைக்கு நீ எஸ்கேப்லாம் ஆக முடியாது, கண்டிப்பா நீ கூட்டிட்டு போற, நான் வரேன்.
இவள வீட்டுல யாருன்னு கேட்டா என்ன சொல்ல? ஃப்ரெண்டுன்னு சொல்லி சமாளிச்சிடலாம். சரி வா, கூட்டிட்டு போறேன்.
சூப்பர்டா, நான் இதை எதிர்பார்க்காத ட்விஸ்ட். ஆமா, என்ன உங்க வீட்டுல என்னன்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணுவ?
ஃப்ரெண்டுன்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணுவேன்.
என்னன்னு சொல்லுவ?
ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன்.
ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லுவியா?
இப்போதைக்கு அப்படிதானே சொல்ல முடியும்.
லவ் பண்ற பொண்ணு எந்த சூழ்நிலையிலயும் யார் முன்னாலையும் லவ்வர்ன்னு தான் சொல்லணும், ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடாது. காதலிக்கிற பொண்ணு லவ்வர்னு சொல்ல முடியாத அளவுக்கு உனக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
அப்படி இல்ல திவ்யா, நீ ஏன் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற?
நீ லவ்வர ஃப்ரெண்டுன்னு சொல்லுவ, அதை நான் ஈஸியா கிராஸ் பண்ணிட்டு போகணுமா? உன் மனசுல ஏதோ நெருடல் இருக்கு, அதான் உன்னால என்ன லவ்வர்னு சொல்ல முடியல, ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்க.
ஃப்ரெண்டுங்கிறது தப்பான வார்த்தை இல்லையே.
ஃப்ரெண்டுன்றது தப்பான வார்த்தை இல்ல, ஆனா லவ்வர ஃப்ரெண்டுன்னு சொல்றது தப்பு. மனசுல இருக்கிறது தானே வார்த்தையா வரும்.
ஹேய், அப்படிலாம் இல்ல திவ்யா.
எனக்கு உன் மேல ஆத்திர ஆத்திரமா வருது, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஹே திவ்யா, இப்ப என்னதான் பண்றது, ஒண்ணுமே புரியலையே.
அடியை, டெக்கரேஷன் எப்படி? எல்லாம் நம்ம ஐடியா. இவங்களுக்கு என்ன தெரியும், மூலக்காரன் நான் தான். அங்க பாரு, எப்படி வர பாரு என் பேர.
ஆகாசு.
அடே, இந்த கோட்லி சுட்லி உன்னை பாக்கும்போது கோலிவுட் ஹீரோ மாதிரி இருக்கடா. சூப்பர்ரா. அடாடாடாடாடா.
எங்க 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 விடுங்க அவனை, கீழ போட போறீங்க.
லைட் வெயிட்டா இருப்பான்னு பார்த்தா ஹெவி வெயிட்டா இருக்கான்.
ஹாப்பி பர்த்டேடா தம்பி.
Dress சூப்பரா இருக்குடா.
ஆகாஷ் சூப்பரா இருக்குடா.
சூப்பரா இருக்காடா?
Hi hi hi.
எப்ப வரான் பாத்தியா? ஏண்டா ஃபங்ஷனுக்கு வர நேரமாடா?
Sorry bro.
டேய் செவில் மேலே அடிச்சிடுவோம்.
No problem.
ஏங்க எதுக்கு அவன் மேல கோவப்படுறீங்க?
என் மானத்தை வாங்குறாடி.
உங்களுக்கு அப்படி ஒண்ணு இருக்கா? போங்க.
ஹாய் மாமா.
பர்த்டே.
என்ன மாமா நீ கேக் கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் gift தரணும். நீ ஏன் அதுக்கு முன்னாடி தர? இது கூட உனக்கு தெரியாதா?
அப்படி கேளுடா. பாத்தியா, உன் புள்ள என் மானத்தை வாங்கினா, உன் புள்ளையோட மானத்தை என் பேரை வாங்குறான்.
அவன் உங்களுக்கு தான் புள்ள.
சரிதான், என்னை டென்ஷன் பண்றதுக்கு சம்மந்தி இல்லையேன்னு சந்தோஷப்பட்டேன். நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க. வாடா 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 வாடா. அடே அப்பா, எவ்வளவு பெரிய கேக்கு! வெட்டணும்னே பாதி கொடுத்துரு.
கேண்டில் பத்த வைங்க. பத்த வைங்க.
பத்த வைக்கிட்டா? இரு, நானே பத்த வைக்கிறேன். ஊதுடா.
ஊது.
ஊதுடா. ஊது.
ஊதுடா.
ஊது ஆகாசே. ஊத சொன்னா எங்க பாக்குறேன்?
ஊதுப்பா.
ஊதுப்பா.
ஆகாஷ் என்னடா?
என்னடா பாக்குற?
ஊதுப்பா.
டேய்
ஊதுடா. ஊதுடா.
ஊதுடா. Happy birthday. Happy birthday. Happy
birthday to you. Happy birthday to you. Happy birthday
Akash. Happy birthday டா ஆகாஷ்.
கட் பண்றா.
வா கட் பண்ணுப்பா.
வெட்றா சாப்பிடலாம்.
கை கொடு. அந்த கையும் பிடி. கட் பண்ணு.
டேய் அங்க எங்கடா பாத்துட்டு இருக்க? வெட்டுற கேக்க எல்லாரும் ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்களா? வெட்டாதான் சாப்பிட முடியும்.
ஆகாஷ் கேக் கட் பண்ணுப்பா.
கட் பண்ணுப்பா.
ஆகாஷ் கட் பண்றீ செல்லக்குட்டி.
அம்மா தாத்தா எங்கம்மா?
ஆகாஷ் செல்லம், தாத்தா தான் இங்க இருக்கனே, அப்புறம் என்ன?
ம்
பாத்தீங்களா எல்லாரும் என் பேரனுக்கு என் மேல எவ்வளவு பாசம்னு?
ம்.
உங்களை இல்ல. அத்தை, நம்ம தாத்தா எங்க? கல்யாணத்துக்கு போயிட்டு கேக் கட் பண்றதுக்குள்ள வந்துருவேன்னு சொன்னாருல.
ஆகாஷ், தாத்தா வருவாரு, கேக்க கட் பண்ணு.
தாத்தா வந்துட்டு அப்புறம் தான் நான் கேக் கட் பண்ணுவேன்.
டேய், தாத்தா வந்துருவாருடா, கேக் கட் பண்றா, எல்லாரும் வெயிட் பண்றாங்கடா.
ஆஹா, தாத்தா வந்தா தான் கேக் கட் பண்ணுவேன்.
ஆகாஷ், என் கையில என்ன இருக்குன்னு பாத்தியா? இப்ப நீ கேக்க கட் பண்ணா இதை எடுத்து நான் வெடிப்பேன். இதுல இருந்து கிளிட்டர்ஸ் அப்படியே ஃபுல்லா பறக்கும்.
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு தாத்தா தான் வேணும். அவர் வந்தா தான் நான் கேக் கட் பண்ணுவேன்.
தாத்தா வந்துருவார் செல்லக்குட்டி. தாத்தா உன்கிட்ட என்ன சொன்னாரு? கேக் கட் பண்ணி ஃபர்ஸ்ட் மம்மி டாடிக்கு கொடுக்க சொன்னாரா? நீ கேக் கட் பண்ணி அவங்களுக்கு கொடு.
மாட்டேன், நான் கேக் கட் பண்ணி ஃபர்ஸ்ட் தாத்தாக்கு தான் ஊட்டுவேன். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கேக்கே கட் பண்ணுவேன்.
இங்க பாரு ஆகாஷ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்களே, கேக்க கட் பண்ணு. கட் பண்ணு.
ஆகாஷ் கட் பண்றா, எல்லாரும் வெயிட் பண்றாங்கல்ல.
பண்ணு ஆகாஷ்.
வெயிட் பண்ணுங்க, தாத்தா வரட்டும்.
டேய்,
டேய், என்னடா பண்ற?
தாத்தா வரட்டும் சொன்னேன்.
வா.
ஓ சாரி, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
என்னடா ஆகாஷ், ஏன்டா இப்படி அடம் பிடிக்கிற?
டேய் ஆகாஷ், வந்து கேக் கட் பண்ணுப்பா.
முடியாது.
டேய், இங்க பாரு, மம்மிக்கு கோவம் வர மாதிரி நடந்துக்காத, அப்புறம் அடிச்சிருவேன்.
ஏ, என்ன நீ நல்ல பையன் இல்ல, அப்பா சொன்னா கேப்பல்ல, என் செல்ல குட்டி இல்ல, வந்து கேக் கட் பண்ணுப்பா.
முடியாது, தாத்தா வந்தா தான் கேக் கட் பண்ணுவேன்.
டேய்,
ஆகாஷ், அடம் பிடிக்காத, மம்மி டாடி சொல்றத கேளு, வந்து கேக் கட் பண்ணு.
தாத்தா வந்தா தான் கேக் கட் பண்ணுவேன்.
ஏ என்னடி நீ பிறந்தநாள் அதுவுமா கை வாங்கிக்கிட்டு?
எல்லாம் உங்களை சொல்லி குத்தம் இல்ல, இதுக்கெல்லாம் காரணம் உங்க அப்பாவும் தங்கச்சியும் தான். உங்க தங்கச்சி சொல்லி கொடுத்துதான் தோ இவன் இப்படி பண்றான்.
ஏ அப்படிலாம் இருக்காதுடி, இரு நான் அப்பா கால் பண்ணி பாக்குறேன்.
என்னாச்சு?
லாஸ்ட் ரிங் வரைக்கும் போய் கட் ஆகுது, எடுக்க மாட்டேங்கிறாரு.
வேணும் தான் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஏ வைஷு, இங்க வா.
அண்ணே. ம், என்னண்ணே?
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பாரு.
ம், சரிண்ணே.
என்னாச்சு?
ஃபுல் ரிங் போய் கட் ஆகுதுண்ணே, எடுக்க மாட்டேங்கிறாரு.
டேய் பிரபு இரு, நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
என்னாச்சுடா, எடுத்தாரா?
ஃபுல் ரிங் போகுது, எடுக்கவே மாட்டேங்கிறாரு.
அண்ணே, அப்பா இப்படி போன் எடுக்காம இருக்கவே மாட்டாருண்ணே.
ஆ?
எனக்கு என்னமோ பயமா இருக்குண்ணே.
உங்க அப்பா வேணும்னு தான் யார் போனையும் எடுக்க மாட்டேங்கிறாரு.
என்ன நீ பேசுறீங்க? நாங்க எல்லாரும் ஃபோன் பண்ணியும் அதுவும் ஏன் போனையும் அட்டன் பண்ணலன்னு பயந்து போயிருக்க. நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
உங்க அப்பா என்ன பழி வாங்கதான் என் பையன் பிறந்த நாள சந்தோஷமா செலிப்ரேட் பண்ண கூடாதுன்னு திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்காரு.
ஏய் கங்கா, என்ன பேசிக்கிட்டு இருக்க? அப்பா எதுக்காக திட்டம் போட்டு உன்ன பழி வாங்கணும்?
இந்த பர்த்டே பார்ட்டிக்கு அவர் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு நானும் எங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தத உங்க அப்பா ஒட்டு கேட்டாரு.
அடி பாவி, அதனாலதான் அவர் வரலையா?
அதுக்கு பழி வாங்கதான் இப்படி போன் எடுக்க மாட்டேங்கிறாரு.
கேட்டுக்கிட்டியா? அப்பா அவர் வீட்ல அவர் பேரன் பர்த்டேக்கு இருக்க கூடாதான், மத்தவங்க எல்லாம் இருக்கணுமா? எவ்வளவு நல்ல மனசு இவங்களுக்கும் இவங்களை சேர்ந்தவங்களுக்கும்.
ஏண்டி வயசு இன்டைரக்டா நம்மளதான் சொல்லிட்டு போறான்னு நினைக்கிறேன்.
ம் ஆ ம்
இன்டைரக்டெல்லாம் சொல்லிட்டு போல ப்ரோ, டைரக்டாவே சொல்லிட்டு போயிருக்கா.
ஆ
இவனை பெத்ததுக்கு பேசாம வந்திருக்கலாம்.
ஐயோ திவ்யா, இவ எதுக்கு இப்ப கால் பண்றா?
ஒரு 10 நிமிஷம் இது வந்துருவாரு.
இல்ல கங்கா, ஏற்கனவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வீட்டுக்காரருக்கு வேற டிஃபன் ரெடி பண்ணணும். இல்ல பரவாயில்ல கங்கா, இத தம்பிக்கு கொடுத்துரு.
சாப்பிட்டாவது போயிருங்க.
நாளை காலைல வந்து பாக்குறேன். நாங்க கிளம்புறோம்.
வாக்கா.
கங்கா கோச்சிக்காத, பிள்ளைங்களை காலையில ஸ்கூலுக்கு சீக்கிரமா அனுப்பணும். வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, அதனால நான் போயிட்டு வரேன் கங்கா.
இல்ல சரிதா, இரு, கொஞ்ச நேரத்துல போயிடலாம்.
இல்ல பரவாயில்ல கங்கா, கோச்சிக்காம தம்பிக்கிட்ட இதை கொடுத்துரு, நான் வரேன்.
தம்பிட்ட கொடுத்துருங்க.
நாங்க போயிட்டு வரோம்.
ஹலோ, சொல்லு.
நான் என்ன சொல்ல?
நீ தானே கால் பண்ண?
அதுக்கு
நீ தான் சொல்லணும்.
நான் என்ன சொல்லணும்?
எதுக்காக ஃபோன் பண்ணியோ அதை சொல்லு.
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
நான் என்ன சொல்லணும்?
அப்போ நான் என்ன சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கற?
நத்திங்.
அப்ப நமக்குள்ள ஒண்ணும் இல்லையா?
நான் அப்படி சொல்லல. நீ தானே கால் பண்ண, அப்ப நீ தான் சொல்லணும்.
நான் கால் பண்ணா நான் தான் பேசணுமா?
அப்புறம்
இப்ப இப்படி சொல்ற? என்ன லவ் பண்ண ஸ்டார்டிங்ல நான் ஹலோன்னு சொன்னா என்ன ஒரு 2 வார்த்தை கூட பேச விடாம நான் ஸ்டாப்பா நீ தானே பேசிட்டு இருப்ப. இப்ப கால் பண்ணா சொல்லுன்னு மட்டும் சொல்ற, ஏதோ மணிரத்னம் சார் படத்துல வர சீக்ரெட் மாதிரி. நான் கோச்சிட்டு போனா விட்டது தொல்லைன்னு நினைச்சு ஜாலியா இருப்பியா? ஃபோன் பண்ணி என்ன கன்வின்ஸ்லாம் பண்ண மாட்டியா?
நீ தானே கோச்சிட்டு போன, அதுக்கு நான் என்ன பண்றது?
ஓ, அப்ப தப்பு ஏன் மேலன்னு சொல்றியா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
சும்மா சமாளிக்காதடா.
நான் ஒன்னும் சமாளிக்கல.
சரி, தப்பு உன் பேர்ல இருந்தாலும் சரி என் பேர்ல இருந்தாலும் சரி, சாரி நீ தானே கேப்ப. கொஞ்சி கெஞ்சி என்ன சமாதானப்படுத்துவ.
அது ஏன் அப்படி?
ஏன்னா until long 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 அப்படிதான் இருக்கணும். அப்பாடா, சிரிச்சிட்டியா? அப்புறமா இந்த பர்த்டே பார்ட்டி எல்லாம் முடிஞ்சுச்சா?
இன்னும் முடியல.
சரி, அப்ப டின்னருக்கு வரியா?
சரி வரேன்.
சரி, நம்ம எப்பவுமே மீட் பண்ற லொகேஷனுக்கு வா, வெயிட் பண்றேன்.
ம்.
Okay, bye.
இந்த பர்த்டே பார்ட்டியில உன் மாமனார் இல்லாம போனா ரொம்ப நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்டோம். அவர் இல்லாம போனாலும் ஆசைப்பட்டது எதுவும் நடக்காது போல இருக்கு. என்னமோ சொல்லுவாங்கல்ல, இருந்தும் கெடுத்தான் இல்லாமையும் கெடுத்தான்னு. அது உன் மாமனார் விஷயத்துல ரொம்ப பொருத்தமாயி போச்சு போ.
ஏன் கங்கா, இன்னும் அந்த மனுஷனை காணமே. அந்த வயசு சொன்ன மாதிரி அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா அப்புறம் அதுக்கும் ஓமண்டைய தாண்டி உருட்டுவாங்க.
அதுக்காகலாம் நீ ஒண்ணும் பயப்படாத, அப்பா நான் இருக்கேன்.
சும்மா வாயிலே வடை சொல்லாதீங்க ப்ரோ.
அடங்கு ஒப்பத்தா பையனே.
எங்க
டேய் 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 டேய், உன் காலில் விழுந்து கேட்கறேன்டா. நீ கெட்ட வார்த்தையில வேணாலும் ரெண்டு திட்டு திட்டிரு, ஆனா இந்த புரோன்னு மட்டும் சொல்லாதடா.
Okay bro.
ஐயோ, இவன் திருந்தவே மாட்டா போல இருக்கு. அதுக்கு ஓகே புரோட்டு போறான்.
தாத்தா, தாத்தா,
ஹாய் செல்லம்,
இவ்வளவு நேரம் எங்க தாத்தா போனீங்க?
நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்டா. ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு. பர்த்டே நல்லா கொண்டாடினியா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்களா? கிஃப்ட் எல்லாம் வந்ததா? கேக் வெட்டினியா?
எல்லாரும் வந்தாங்க, ஆனா நான் கேக் கட் பண்ணல.
ஏன்பா கேக் கட் பண்ணல?
நீங்க வரல, அதனால தான் நான் கேக் கட் பண்ணல.
நான் வரலன்னா என்னப்பா, நீ கேக்கை கட் பண்ணிருக்கலாம்ல.
காலையில நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
கேக்கை கட் பண்ணி ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு தானே ஊட்டுவேன்னு சொன்னேன்.
ஆ
அப்ப நீங்க வரலன்னா நான் எப்படி கேக் கட் பண்ணுவேன் சொல்லுங்க?
என்னடா நீ?
அப்பா, எல்லாரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம்ப்பா, நீங்க இல்லாம கேக் கட் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டான். எவ்வளவோ பேசி பார்த்தோம், அவன் ஒத்துக்கவே இல்லப்பா. எங்கப்பா போனீங்க? ஏன் என் போனை கூட அட்டன் பண்ணாம இருந்தீங்க?
ஃபோனையும் சைலண்ட் மோட்ல வச்சிட்டேம்மா, அதான் கேட்கல.
கவனிச்சிருந்தா மட்டும் பேசியிருப்பீங்களாக்கும்.
பிரபு, குழந்தை 1000 சொல்லுவான், அவனை சமாதானப்படுத்தி கேட்க வெட்ட சொல்ல தெரியாதா?
அப்பா. இல்லப்பா.
மணி எவ்வளவு ஆகுது பாரு.
இல்லப்பா, அது வந்து
என்ன இது அதுன்னு?
சம்மந்தி, என் பேரனுக்கு கேக்கு, பிஸ்கட்டு, சாக்லேட் அது இதுன்னு வாங்கி கொடுத்து வசியம் பண்ணி வச்சிருப்பீங்க போல இருக்க.
நான் இல்லாம கேக்கு கட் பண்ண கூடாதுன்னு போற போக்குல போட்டு விட்டு போயிட்டீங்களா?
நீங்க குறுக்கு புத்தியில இப்படிதான் ஐடியா பண்ணுவீங்களா?
இல்ல இல்ல, பேரனுக்கு உங்க மேல பாசம் ஜாஸ்தி, அதனால நீங்க வராம கேக்கு கட் பண்ணவே மாட்டேன்ட்டா. வந்தவங்கள வெயிட் பண்ணி பார்த்துட்டு திரும்பி போயிட்டாங்க. நாங்க அப்படி போக முடியுமா? அதுவும் நம்ம வீட்டை விட்டுட்டு.
கேக்க வேற திங்கணுமே.
தாத்தா கேக் கட் பண்ணலாமா?
வாடா செல்லம், வாடா வாடா.
ஐயோ எம்மா, என்ன இப்படி தள்ளிட்டு போறாரு? ஐயோ கேக்கு.
வா வா வா.
மம்மி என்ன அங்க நிக்கிறீங்க? டாடி பக்கத்துல வந்து நில்லுங்க. தாத்தா நீங்க பாட்டி பக்கத்துல வாங்க.
இப்ப கூட நான் ரெண்டாம் பட்சம் தான்டா.
ப்ரோ, உங்களெல்லாம் தாத்தான்னு கூப்பிட்டது பெரிய விஷயம். சில்.
தாத்தா கேக் கட் பண்ணலாமா?
அதுக்கு தான்டா தாத்தா வந்திருக்கேன்.
ஊது.
Come on.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you Akash.
First உங்களுக்கு தான்.
நோ, ஃபர்ஸ்ட் உனக்கு தான்.
இல்ல, உங்களுக்கு தான்.
சரி. Happy birthday.
Thank you தாத்தா.
Happy birthday.
Thank you.
வாடா கண்ணா. ஏய், என்னடா டைம் எவ்வளோ ஆச்சு? உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் போதே கேக் கட் பண்ணிருக்கலாம்ல. இப்ப பாரு யாருமே இல்ல. உன் தாத்தா வரலன்னா என்னடா?
பரவாயில்ல தாத்தா, எனக்கு யார் வரலனா கூட சரி, ஆனா நீங்க இருக்கணும். டெய்லி நீங்க தானே என்ன காலைல குளிப்பாட்டி விட்டு யூனிஃபார்ம் மாட்டி ஸ்கூலுக்கு ரெடி பண்றீங்க. அப்புறம் மார்னிங் டிஃபனு, மதியம் லஞ்சு, ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸு, ஹெல்த்தி ட்ரிங்க்ஸு இதெல்லாம் கொடுக்குறீங்களே.
அது என் கடமைடா கண்ணா.
இது எல்லாத்துக்கும் நீங்க வேணும். கேக் கட் பண்றதுக்கு மட்டும் நீங்க வேணாமா தாத்தா?
அது
என் பையன் ஆகாஷ் கேக் கட் பண்றப்போ என் மாமனார் வீட்ல இல்லாததே ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்க வேணும்ல தாத்தா, அதான் நீங்க வந்தாதான் நான் கேக் கட் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். நான் பண்ணது தப்பா தாத்தா?
இல்லடா கண்ணா, தப்பே இல்லை. நான் தான் அவங்ககிட்ட தப்பா கேட்டுட்டேன். நன்றி மறப்பது நன்றன்று, அதை நீ சொல்லாம சொல்லிட்ட. உன்னுடைய அப்பாவும் சித்தப்பாவும் என் நம்பிக்கையை காப்பாத்தல. நீயும் உன் அத்தையும் கண்டிப்பா காப்பாத்துவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. செல்லம்.
கண்டிப்பா தாத்தா.